பாத்தியாரே, ஜெயில பட்ட சாதம் சரி, நாலா பக்கம் மூட்டை பூச்சி கடிதான் தாங்க முடியல.
பின்ன அது உன்னை வந்து கியூல கிடைக்குமா? பேசாத. நீ கூட்டணிக்கே லாயக்கு இல்லாதவன், துரோகி, நன்றி விசுவாசம் இல்லாதவன்.
வாத்தியாரே, எனக்கு சந்தேகம். துரோகம், நன்றி, விசுவாசம், இது ரெண்டுக்கு அர்த்தம் என்ன?
இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கு போனா துரோகம், அந்த கட்சியிலிருந்து திரும்பவும் இந்த கட்சிக்கு வந்தா நன்றி விசுவாசம்டா.
வாத்தியாரே, அடி பொறுக்க முடியாம அப்புறம் ஆயிட்டேன். நீங்க தான் எதையும் மன்னிக்க கூடிய இதயம் உள்ளவராச்சே. நீங்க ஒரு இமயம் என்ன? அது பக்கத்துல ஒரு சின்ன மலை.
ஆ, என் நெஞ்ச தொட்டுட்டடா. சேச்சே, இப்படி ஐஸ் வச்சே நீ என்ன காலி பண்ணிடுவ. இங்க பார், நாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்த விஷயம் என் முறை பொண்ணு ராக்காய் கிட்ட உன் ஓட்ட வாயால உளர மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
வாத்தியாரே, என்ன பத்தி உனக்கு தெரியும், நானா சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணு என் வாயை கிண்டுனா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
அப்படியா? கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பிக்க, முதுகுல மூட்டை பூச்சி ஒட்டி இருக்கு.
ஏன் இங்கேயுமா வந்துச்சு கழுத, எடுத்து விடு. ஐயோ, என்னென்ன இது?
டேய், நான் பொடி போடுறதுல மட்டும் இல்ல, புடி போடுறதுலயும் பெரிய ஆள்றா.
இது என்ன புடி?
கத்திரி புடி.
ஐயோ, நரம்ப சுண்டி சுண்டி இழுக்குதே.
எடுக்க வரலையேடா.
இத வாத்தியார்ட்ட கத்துக்கலையா?
நான் போட்ட முத புடியே கத்து கொடுத்த வாத்தியார் கிட்ட தான். எடுத்து விடுறது எப்படின்னு சொல்லி கொடுக்காம அந்த புடியிலே போய் சேர்ந்துட்டான்டா.
நேர பட்டறைக்கு விடுங்க.
அங்க போனா புடி எடுக்க மாட்டாங்க, விரல வெட்டி எடுத்துருவாங்க.
இப்ப என்ன செய்யறது?
அப்படியே போ, எவனாவது வர்றான்னு பாப்போம்.
என்ன மச்சான் அது? ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருப்பீங்க, இப்படி பின்னி பிணைஞ்சிட்டீங்களே, என்ன தகராறு?
தகராறெல்லாம் ஒண்ணு இல்ல மாப்பிள, தெரியாம கத்திரி புடி போட்டேன், எடுக்க தெரியல.
நீ எல்லாம் மூக்கேத்தவர் மருமகன் சொல்ல வெக்கமா இல்ல?
அப்ப இல்ல, இப்பதான் இருக்கு வெக்கமா.
மச்சான், நாட்டு மருந்து கடையில புடி விடுற தைலன்னு ஒண்ணு இருக்கு. 2 ரூபா தான் அது விலை. அதை தேய்ச்சா விட்டுரும். 8 ரூபா செலவுக்கு 10 ரூபா வச்சுக்க.
பணமா? மாப்பிள, எப்படி வந்தது உங்களுக்கு இந்த ஐடியா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா மச்சான்? பணத்தை பார்த்தா தான் எல்லாத்தையும் விட்டுருவியே. சரி சரி வர்றேன்.
மாப்பிள, அந்த 10 ரூபாய் கொஞ்சம் காட்டுங்க. ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்தி இருக்கு, அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன் மாப்பிள, இது என்கிட்டே இருக்கட்டுமே.
உன்னை பார்த்தது எனக்கு 10 ரூபா தண்டம்.
இந்த பெருச்சாளிக்கு டிபன் வாங்கி கொடுக்கணுமே.
நான் வர்றேன் மச்சான். அடடே மாமாவா? என்ன மாமா வெளியவே நிக்கிற? உள்ளவா
வாங்க.
ஏங்க எங்க ஒரு பழத்தை காணோம்.
நான் தான்.
போடுவா களவாணி பசங்க
வா உட்காரு. ஆமா, வெத்தலை வாக்கத்தோட வந்திருக்கீங்க, பூச்சி காது குத்தா?
எனக்கு குத்தி குத்தி ஊசியை உடஞ்சு போச்சுப்பா.
என்ன விஷயம்?
வந்து.
என்ன மாமா மேடையில வானமே இடிஞ்சு விழுந்தாலும் பயப்பட மாட்டேன்னு வீரமா பேசுற, இங்க ரொம்ப கூச்சப்படுறிய.
ஆனா இடிஞ்சு விடாதுங்கிற ஒரு நம்பிக்கை தான். உன் தங்கச்சிய நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
என்னது நாங்களா?
சரி, நீங்க என்ன வச்சுக்கோங்க, எங்க தலைவருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அது என்னடா அவ்வளவு சீப்பா? மாப்பிள, நீ சம்மதம்னு சொன்னா இப்பவே பாக்கு வெத்தலையை மாத்திக்கலாம்.
மச்சான், நீ முறை மாப்பிள, பொண்ணு கேட்க உனக்கு உரிமை இருக்கு. தங்கச்சி கல்யாணம் அவளோட சொந்த பிரச்சனை, அவளே கேட்டுறேன். ராகாயே
வணக்கம் மாமா, எப்ப வந்தீங்க?
இப்பதான். நீ நல்லா இருக்கிறியா? அடடா, பாத்தியா என்ன வளைவு என்ன நெளிவு.
ஏமா, உன் மாமா உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கு, உன் பதில சொல்லு.
கோலம் போட ஆரம்பிச்சுட்டாங்க, புடிச்சு போச்சு. அப்புறம் என்ன? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தான்.
என் வரவே கடை, நீ சும்மாரியா?
அண்ணி நம்மள கிண்டல் பண்றாங்க.
மாமா, முதல்ல இந்த மாதிரி ஜாடுற பசங்களை தூக்கி எறிங்க, அப்பதான் நீங்க உருப்படுவீங்க.
எடுத்த உடனே எனக்கு வேட்டா.
இத பாருங்க, கண் நிறைஞ்சவன், கை நிறைய சம்பாதிக்கிறவன், கண்ணியமானவன், இவங்களதான் புருஷனா அடையணும்னு ஒவ்வொரு பொண்ணும் விரும்புவா.
வாஸ்தவம்
இதுல ஏதாவது அவர்கிட்ட இருக்கா?
இல்லையே.
டேய், ஏன் தலைவர் பதவி இருக்கு, அது போதாதா?
பதவி என்ன உனக்கே எழுதி கொடுத்திருக்கா? நாளைக்கு இந்த ஆளு தலைவரா வந்துட்டா என்ன செய்வ? பொண்டாட்டிய வச்சு காப்பாத்த சொத்து இருக்கா இல்ல சொந்த உழைப்பு இருக்கா? பதில் சொல்லு. கிளை இல்லாத மரத்துக்கு நிழல் தேடி யாராவது வருவாங்களா?
இந்த பாரு ராக்காயி, இது பட்டிமன்றம் அல்ல, பட்டுன்னு பதில் சொல்ல.
இந்த பாரு, சொந்த வச்சுக்கிட்டு வா போ. இந்த மாதிரி எண்ணத்தோட இன்னொரு தடவை என் வீட்டு வாசப்படிய மிதிச்ச இந்த ராக்காயி ரொம்ப பொல்லாதவளா மாறிடுவா. விளக்க மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வேற.
இப்ப இதை எங்க தூக்கிட்டு போறது? காலங்காத்தால தட்ட தூக்காதே தூக்காதே என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாட, என்ன கட்டிக்க மாட்டேங்கிறாட.